நாளை சித்திரை மாதத்தின் கிருத்திகை நட்சத்திரம் முருகபெருமானின் முழு அருளையும் பெறக்கூடிய நாள். உள்ளம் உருகி நம்பிக்கையோடு முருகனை வழிபாடு செய்த மனிதனுக்கு மனதில் நினைத்த அனைத்து கோரிக்கையும் நிறைவேறும் என்பது இந்த நாளின் விசேஷம். அப்படியாக இந்த நாளில் நாம் சொல்ல வேண்டிய முருகபெருமானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் திருவாவினங்குடி பங்காளரென் முதுச்சீருரைச்ச திருவாவினங்குடிவானார் பரங்குன்று சீரலைவாய் திருவாவினங்குடி ஏரங்குன்று துராடல் சென்ற திருவாவினங்குடி கொண்டதன் கார்வரை செப்புமினே. செப்புங்கவச்சங்கரபாலக தெய்வ வாவியம்பு செப்புங்கவச்சங்கரிமொரு காவெனச் சின்ன முன்னே செப்புங்கவச்சம் பெறுவார் கணும் தெய்வ யானைதனச் செப்புங்கவச்சம் புனை பயன் பாதமென் சென்னியதே. சென்னிய மோகத்தவிராமுத்தோகட்டிகிரி வெண்ணை சென்னிய மோகம் படவூத்தெனந்தொணிச் செய்த பஞ்ச சென்னிய மோகம் தரம்புணத்தேன் புணர் தேவை தெய்வ சென்னிய மோகம் பணிபணி ஏரகத் தேமொழிக்கே. தேமொழியத்தம் பெறவோம் தனக்கன்று சேனுலக தேமொழியத்தம் சினங்காட்டவுணரைச் சேமரகத்து தேமொழியத்தம் புயமவர் சூடிகை சிந்தவென்ற தேமொழியத்தம் பதினாலுலகமந்தித்த தொன்றே. தவித்தாரமணித்தரைத் தேவர் வணங்க முன்போ தித்தவித்தாரகை மைந்தரச் செந்தூர்கந்தர் சிந்தருவா தித்தவித்தாரமுடையாரருள் வெள்ளன் தேக்கியன்பு தித்தவித்தாரம் தனி வீடுறக்கச் செவ்வனலே. செவ்வந்தி நீலப் புயமுறு காபத்தர் சித்தமெய்யிர் செவ்வந்தி நீலத்தை யுற்றருள் வாய்த்திங்கச் சேய் புனைத்த செவ்வந்தி நீலத்தொருபாகற் போன்ற தினிச்சிந்தியார் செவ்வந்தி நீலத்தினீடு முற்றாத திமிரமுமே. கார்த்திகை மாதத்தில் பிறந்த கார்த்திகேயனுக்கு உரியதான கிருத்திகை நட்சத்திரமான நாளை இந்த முருகபெருமானின் மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானுக்காக விரதமிருந்து வழிபாடு செய்யலாம். பல்வேறு காரணங்களால் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் கூட முருகபெருமானின் இந்த மந்திரத்தை வீட்டில் விளக்கேற்றியோ அல்லது முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் முருகபெருமானின் கோவில் இருந்தால் கோவிலுக்கு சென்று முருகபெருமானை வழிபட்டு மூன்று முறை வலம் வந்து இந்த மந்திரத்தையும் சொல்லலாம்.
உள்ளம் உருகி பக்தியோடும் நம்பிக்கையோடும் முருகப்பெருமானின் இந்த வழிபாட்டை நாளை செய்தவர்களுக்கு மனதில் இருக்கும் எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் உடனே நிறைவேறும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. அற்புதமான இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.